ஆயுதங்கள் இல்லாம நீங்க சாத்தானை எதிர்த்து ஜெயிக்க முடியாதுப்பா. இந்த ஆயுதங்களை எல்லாம் நீ பயன்படுத்தணும். தெளிந்த புத்தி இருக்கணும், விழித்திருக்கணும், விசுவாசத்துல உறுதியா இருக்கணும், இல்லைங்களா? சர்வாயுத வர்க்கங்கள் எல்லாம் தரித்து கொள்ளணும். அப்படி கொண்டு நீ சாத்தானை எதிர்த்து நின்னா அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையாய் வாழ்ந்து ஆண்டவரை போல பாடுகளை எல்லாம் அனுபவித்து விருத்த சேதனம் உள்ளவர்கள் மத்தியிலும் சபையை ஸ்தாபிப்பதில், புறஜாதி மக்கள் மத்தியிலேயும் சபைகளை ஸ்தாபிப்பதில் தன் வாழ்க்கையே தியாகம் பண்ணி கொடுத்த இந்த நல்ல ஒரு தேவ மனிதனை போல, ஒரு பக்கம் முரட்டு குணமாய் இந்த மனிதன் இருந்தாலும், கொஞ்சம் முரடன போல காணப்பட்டிருந்தாலும், இயேசுவுக்காக ஒரு குழந்தைய போல மாறி இயேசுவுக்காக வாழ்ந்து இன்னைக்கு இந்த மனுஷன் மேலதான் நம்ம எல்லாரும் கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவால சபையாக கட்டப்பட்டு எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறோம்.